அம்மையே அப்பா உப்பிலா மணியே அன்பின் விளைந்த ஆரமுதே என சிவனடியார்கள் சிவனருட்பெறும் சிறந்த நாளே சிவராத்திரியாகும். சிவன் எழுந்தருளி அருள் பாலிக்கும் இந்நாளில் பசித்திருந்து விழித்திருந்து விரதம் காப்போருக்கு சிவன் அருள் கிடைக்கும் என்பது இந்துக்களின் ஐதீகமாகும். சிவராத்திரி 5 வகைப்படும். அவை நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, யோக சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, மகா சிவராத்திரி என்பனவாகும். மாசி மாதத்து தேய்பிறை காலத்து சதுர்த்தியில் நிகழும் ராத்திரியே மகா சிவராத்திரியாகும். இந்துக்களின் பிரதான விரதங்களில் மகத்தான பலனளிக்கக்கூடியதும் மகா சிவராத்திரி விரதமேயாகும். இத்தனை மகிமை வாய்ந்த மகா சிவராத்திரி இந்துக்களுக்கு மாத்திரமின்றி உலகில் வாழும் அனைத்து மக்களுக்கும் பொருந்தும். ஒருமுறை காத்தல் கடவுளான திருமாலுக்கும் படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் தமக்குள் யார் பெரியவர் என்ற மமதை ஏற்பட்டு போர் நடைபெற்றது. இப்போரின் போது பெரியதொரு ஒளிமிக்க ஜோதி உருவாயிற்று. அஜோதி பிளம்பு அடியும் முடியும் அறிய முடியாத வகையில் மேலும் கீழும் உயர்ந்து நின்றது. பிரம்மாவும் திருமாலும் எய்த அஸ்திரங்கள் எல்லாவற்றையும் இஜோதி உள்வாங்கிக் கொண்டது. இதனைக் கண்டு இருவரும் ஆச்சரியமடைந்தனர். அப்போது ஒரு அசரீரி கேட்டது, நீங்கள் காணுகின்ற ஜோதியின் அடியை அல்லது முடியை எவர் காண்கிறார்களோ அவர்களே இவ்வுலகில் பெரியவர் என அவ் அசரீரி கூறியது. இதனை அடுத்து திருமால் பன்றி உருவம் எடுத்து நிலத்தை அகழ்ந்து அடியை தேடினார். பிரம்மா அன்னத்தின் வடிவம் எடுத்து ஆகாயத்தில் முடியை தேடினார். இருவராலும் ஜோதியின் அடியினையோ முடியினையோ காண முடியவில்லை. இதனால் அவர்களின் செருக்கும் மமதையும் ஒளிந்து சிவனே முழுமுதற் கடவுள் என அறிந்து அவரை தொழுதார்கள். இவ்வாறு திருமாலும் பிரம்மாவும் அடிமுடி தேடிய நாளினையே சிவராத்திரி என்கிறோம். மகா சிவராத்திரி தினத்தன்று காலையில் இந்துக்கள் நீராடி வீட்டில் சிவபூஜை செய்வதுடன் சிவாலயங்களுக்கு சென்று பூஜைகளில் கலந்து கொண்டு சிவ தோத்திரங்களை ஓதுவர். மாலையில் ஆலயம் சென்று 4 சாம பூஜைகளிலும் கலந்து கொள்வர். இப்புனித தினத்தில் நித்திரை நீத்து சிவதோத்திர பாராயணம் செய்து மறுநாள் காலையில் நீராடி சூரியன் உதிக்கும் முன்னர் பாராயணம் செய்ய வேண்டும். அன்றைய பகல் பொழுதை சிவபுராணம் படித்தோ அல்லது கேட்டோ இந்துக்கள் பொழுதை கழிப்பார்கள். இவ்வாறு விரதம் நோற்று பின்கோதானம், பூதானம், சுவர்ணதானம் முதலியன செய்து விரதத்தை பூர்த்தி செய்பவர் சிவகதி அடைவர் என்பது இந்துக்களின் ஐதீகமாகும்.
அருணாச்சலேஷா அருணாச்சலேஷா ஓம் நம சிவாய அருணாச்சலேஷா.